Friends, very good morning. Paneer gravy செய்யலாம். பட்டை, லவங்கம், பெருஞ்சீரகம், வெங்காயம், தக்காளி எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பன்னீர் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக, சிம்பிளாக, சீக்கிரமாக, குயிக்காக செஞ்சிடலாம். ஒரு பத்தே நிமிஷத்தில் இதை அரைச்சிட்டா மட்டும் போதும், அவ்வளோதான். இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு குக்கரில் இல்லை அடிகனமான பாத்திரத்தில் வெண்ணெயும் வெண்ணெய் போட்டுக்கோங்க. அந்த வெண்ணெய் வந்து கடையில் வாங்கினது மில்கி மில்க் மிஸ்ட்டு. இது நான் காய்ச்சின வெண்ணெய். ஸோ வெண்ணெய் கொஞ்சம் இதாகிடுச்சு. ஸோ அரைச்சதை இதில் ஏன் வெண்ணெய் நல்லா மெல்ட் ஆன உடனே அரைச்சதை இதில் ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கிறதையும் இதில் ஊற்றி வலிச்சு ஊற்றிடலாம். வலிச்சு ஊற்றிட்டு பன்னீரை வந்து பன்னீரில் அப்படியே போட்டால் நல்லா இருக்காது, ஒரு மாதிரி உடையும். ஸோ அதனால் கொஞ்சமாக பட்டர் போட்டு அதை வந்துட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க பன்னீரை. நான் வந்து கொஞ்சம் பச்சை பட்டாணியும் அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். மஷ்ரூம் ரைஸுக்கும் பட்டை பச்சை பச்சை பட்டாணி போட்டேன். ஸோ அதில் இதில் கொஞ்சம் பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன், பன்னீர் கிரேவிலையும் போடலான்னு. ஸோ கொஞ்சம் லஞ்சுக்கு பத்தாது, அதனால். ஸோ நல்லா கிரேவியை வந்துட்டு வெண்ணெயில் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக பச்சை பட்டாணி தண்ணியோடையே அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தண்ணி வேறு எந்த தண்ணியும் இல்லை, அந்த பச்சை பட்டாணி தண்ணி தான். அதுவும் நல்லா சுண்டி வரட்டும். ஒரு பச்சை மிளகாயை உடச்சி போட்டிருக்கேன், உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வதக்கி விட்டு நல்லா கொதி வரட்டும். இந்த பக்கம் வந்து பன்னீர் வந்துட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தேன். ஸோ வெண்ணெயை ஊற்றி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ அதை அப்படியே எடுத்து அதை வெண்ணெயோடு அதில் எடுத்து ஊற்றலாம். நல்லா கொதி வந்துருச்சு, அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு போட்டு கரெக்டாக கொஞ்சம் நேரம் பன்னீரும் போட்டதுக்கு அப்புறமும் கொஞ்சம் வந்து சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. ஏன்னா அந்த பன்னீருக்குள்ளேயும் அந்த கிரேவி நல்லா உள்ளே இறங்கும். சூப்பராக, அமேசிங்காக, டேஸ்டியாக இருக்கும். ஈஸி. கஸ்தூரி மேத்தியும் கரம் மசாலாவும் லாஸ்ட்டில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியை க்ரஷ் பண்ணி அதில் ஒரு ஸ்பூன் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஸோ கொஞ்சம் நேரம் கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், சிம்மில் வச்சுட்டு. அவ்வளோதான், paneer gravy ready. Mushroom rice, paneer paneer gravy தான் இந்த இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு பசங்களுக்கு செஞ்சேன். ஸோ அவ்வளோதான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பசங்களுக்கு வந்து பன்னீர் கிரேவி தொட்டுக்க செஞ்சுருந்தேன். ஸோ அதுவே வந்துட்டு மஷ்ரூம் ரைஸ் தான் லஞ்சுக்கு வச்சுருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோ எல்லாம் லஞ்ச் பாக்ஸ் வீடியோ எல்லாமே நிறைய வீடியோ போடுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க, பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைவுக்கு வாங்க, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள், சூப்பர் சாட் பண்ணுங்கள், சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்கள் டேட்டா நைட்டுக்கு தீருது அப்படின்னா என் வீடியோவை பார்த்து ஆன் பண்ணி விட்டுட்டு தூங்குங்க ப்ளீஸ். டேட்டா வேஸ்ட்டாக தானே போகுது நைட்டு பன்னெண்டு மணிக்கு முன்னாடி. ஸோ அந்த டைமிங்கில். ஸோ அவ்வளோதான். Thank you so much, bye bye. அன்றைக்கி காலையில் பொங்கல், தேங்காய் சட்னி பிரேக்ஃபாஸ்ட்டு, பன்னீர், மஷ்ரூம் ரைஸ் லஞ்சுக்கு, அவ்வளோதான். ஸ்நாக்ஸ் வந்து ரவா லட்டும் நாவப்பழமும் வச்சுருக்கேன். Lunch juice, carrot juice. Thank you so much, bye.